நம்ம கரண்ட் போட்டு எல்லாம்
சரியான வேலை.
போடம் போடு கரண்ட் இருந்தாதான் வந்து கரெக்டாக இருக்கும். தனியார் போய் பார்த்து பண்ணாக்கா முடிக்கணும்
நவீன்குமார், ஹாய் நவீன்குமார், வணக்கம். ஏ பாலா, என்ன பண்ற? ஏன் வரதே இல்லை? லைவ் பக்கமே வரதே இல்லை பாலா, சிரிச்சிட்டே வா. ஏன் லைவ் பக்கமே வரதே இல்லை?
நவீன்குமார் என்ன கமெண்ட் இல்லையா? கமெண்ட உடம்பு சரியில்லை நவீன்குமார், ஒரே டயர்டா இருக்கு. லைக் போட்டு விட்டேன் அப்படின்றாங்க. Thank you thank you Seeni, thank you Seeni. ஏ பாலா, என்ன பாலா உன்னை பத்தி யூடியூப்ல பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். எந்த பாலா வந்தாங்க, விஜய் பாலா வந்தாங்களா அப்படின்லாம் வந்து கலாய்ச்சின்னு இருந்தாங்க. நீ இந்த சேனல் பக்கமே வரல, வந்து போனதுல இருந்தே என்னாச்சு பாலா? ஹாய். இரவு 10 மணிக்கு இட்லி சாம்பார் டிஃபன். நீங்க என்ன சாப்பிட போறீங்க? ஸ்ரீனி, நான் என்ன சாப்பிட போறேன்னா போய் தான் சமைக்கணும். சனிக்கிழமை இல்லப்பா, அதனால வேலை அதிகமா இருக்கும் அயன் பண்றது. நாளைக்கு சண்டே இல்ல, சர்ச்சுக்கு போறவங்க நிறைய யூனிஃபார்மு இதெல்லாம் நிறைய வந்துடுச்சு. நான் எப்பவுமே சாயங்காலம் போட வேண்டியது 5 மணிக்கு லைவு. வேலை அதிகம் இருக்கிறதுனால போடல சீனி. உங்க பேர் சொல்லுங்க. இதயம் ஒரு கோயில். ஹாய் அக்கா, நலமா? ரெண்டாவது லைக், thank you. Senthilkumar வாங்க, உங்களை தான் நினச்சிட்டு இருந்தேன். நாங்க எல்லாம் இதுக்கு போக போறோம், வரீங்களா? ஜீ தமிழ் போலான்னு இருக்கோம், வரீங்களா? கேசவன் வரமாட்டேன்ட்டாரு, நீங்க வரீங்களா? வணக்கம் சகோ, நலமா? நல்லா இருக்கேன். சாயங்காலமே நேரலை போலான்னு நினச்சுனா உடம்பு சரியில்லையா, ஒரே தும்பலா வந்துட்டே இருந்துச்சு. சரி இப்போ தனியா அயன் பண்ணிட்டு இருக்கோம், ஒரே பயமா இருந்துச்சா, சரி கொஞ்ச நேரம் நேரலை போடலாம் அப்படின்னு போட்டேன். சரவணன், சரவணன் யார் அது? அக்கா யூடியூப்ல உள்ள உங்க சம்பளம் எவ்வளோ? சம்பளமா? இன்னும் ஒரு ரூபா கூட வரல, சம்பளம் வேற வருதா? டார்கெட் பண்ணி மானிட்டேஷன் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆச்சு. சம்பளம் எல்லாம் வராதுப்பா சிவா, சம்பளம் பார்த்தெல்லாம் யூடியூப் நடத்த முடியாது. சாய் குரு ஹாய் அப்படின்றாங்க. வாங்க வாங்க சாய் குரு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செந்தில்குமார், நான் விமானம் பிடிச்சுனா வரணும். ஆமால்ல, வெளிநாட்டுல இருக்கீங்களா? சரி சரி, சாரி. இந்தியாவுக்கு வரும்போது வாங்க, சரியா? என்னக்கா சொல்றீங்க, நிஜமாவா? ஆமா, சம்பளம் எங்க வருது? நான் வந்து சோசியல் ஒர்க் பண்றேன். அதுல யூடியூப் மானிட்டேஷன் எடுக்கிறதுக்குள்ள படாத பாடு பட்டேன் சிவா. எங்க இந்த சம்பளம் வரும் உனக்கு? $100 எடுக்கணுமா? எல்லா டார்கெட்டும் முடிச்சிட்டேன். இப்போ வந்து மானிட்டேஷன்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து $100 எடுக்கணுமா? $18 தான் வந்திருக்கு இப்பதான். அது ஏதோ பாக்குறவங்க எல்லாம் வந்து 30 ரூபா 40 ரூபா அது ஏதோ இது இருக்காம அதுல போய் போடணுமா? வீடியோ பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்களாம், அதெல்லாம் தான் ஏறுமா. நம்ம போய் யாருக்கிட்ட போய் கேட்கறது? அதெல்லாம் வரும்போது வரட்டும் பொறுமையா.
சரியா? அதனால வராது. மறந்துட வேண்டியதான். அன்பு வணக்கம் அன்பு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது வேலை அதிகம் இன்னைக்கு சனிக்கிழமைல. 5 மணிக்கே போட்டிருக்கணும் லைவு, போடல. அதனால இப்பதான் போட்டேன். சரி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷமாவது போடலாம் லைவு அப்படின்ட்டு இப்பதான் போட்டேன். அந்த அண்ணா அது இங்க பத்த வைக்க சொன்னேன், போர்டு சாஞ்சிச்சு. மணியண்ணா அங்க போனேன், போர்டு அப்படியே சாஞ்சு போச்சு. அதனால அப்படியே இதாயிடுச்சு. கமெண்டே வரலையே செந்தில்குமார், கமெண்ட் வரலையே, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சே. ஒரே தும்பல், வண்டி இல்லை, சுஜி எத்தனை போயிடுச்சு. இந்த துணி வீட்டுக்கு எத்தனை போய் அயன் பண்ணிக்கலாம், போகலாம் வீட்டுக்கு, டயர்டாகுது ரொம்ப. ஓகே சகோ, இந்தியாவுக்கு வந்தவுடன் கட்டாயம் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்றாங்க. Thank you Senthilkumar. நைட்ல நம்ம லைவே போடுறதில்ல, இன்னைக்கு வேலை அதிகமா இருந்துச்சா சாயங்காலம் போடலை, உடம்பு சரியில்லை, அதனால சரின்ட்டு போட்டேன். கொஞ்ச நேரம் இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்களேன் கொஞ்சம்.
1:40 வரைக்கும் இருக்கணும். இப்போ 6 இருந்துட்டேன். 1:40 வரைக்கும் இருக்கணும்.
எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? கருணை கடல் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க கருணை கடல்? நல்லா இருக்கீங்களா?
அதனால கேட்குறோம், 6:30 மணி வரை சொல்கிறோம்.
நான் நல்லா இருக்கேன்.
1:40லாம் போடுவோம்.
சனிக்கிழமைனால வேலை அதிகமாக இருக்கும் இன்னைக்கு.
1:30 மணிக்கு வந்தால் 7:30 மணிக்கு நாங்கள்
சாயங்காலம் கொஞ்ச நேரம் லைவ் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், போடலை.
ஒரு மணி நேரம் முன்னாடியே என்ன அர்த்தம்?
அதனால இப்போ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அப்போ நீங்கள் சம்பளம் வாங்கணும், நாங்கள் உட்காந்து வேலை செய்யணுமா
சட்டை ஒன்று கீழே கிடக்குது.
ஆ சட்டை ஊந்துருச்சா?
அப்படின்னு கேட்குறாங்க.
பார்த்து இடிச்சுக்க போறீங்க. அது அழுக்கு, அது வேற வேஸ்ட்டு சட்டை.
அவன் கேட்குறாங்க.
வணக்கம் மேடம் அசோக் குமார் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வண்டி இல்லாம அதான் ஹஸ்பண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன். இப்பதான் வந்தாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களோட தோழி வீடியோ பார்த்தேன், மிகவும் நன்றாக உள்ளது. ஆ நல்லா இருக்கா? Thank you. மிகவும் நன்றாக உள்ளது. அதுவும் உங்களுடைய பிறந்த நாளும் அன்னைக்கே. ஆமா, அவங்க பிறந்த நாளும் என்னோட பிறந்த நாளும் ஒரே நாளாம். நான் சொல்லிட்டு இருந்தேன், கமல் கேட்டாங்களா, சொல்லும்போது அவங்களும் சொன்னாங்க ஒரே தேதி தான், ஆகஸ்ட் 11 பிறந்த நாள். அதனால அவங்க பிறந்த நாளும் ஒரே தேதியில வருது. இதை எடுத்து வச்சுக்கோங்க பேக்ல. நானே சாயங்காலம் போட வேண்டியது, லைவ் போடல. ஆ எடுத்து வச்சுக்க போலாம். இப்ப ஜலதோஷம் பரவாயில்லையா? மாத்திரை போட்டேன் செந்தில்குமார். பாப்பா வந்திருந்தா பாக்கறதுக்கு. வேலை அதிகமா இருந்துச்சு, மாத்திரை போட்டேன். சரி இப்போ லேட் ஆயிட்டு வண்டி இல்லை, மாமா வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். வந்துட்டாங்க, கிளம்ப வேண்டியதான். நீங்க எந்த ஊருங்க அப்படின்றாங்க. ரகுபதி ரகு, சென்னை ஆவடிப்பா. சென்னையில இருந்து ஆவடியில இருந்து பேசுறோம். 7th like Ashok தேவி வாங்க.
Thank you, thank you. 6வது லைக் பண்ணியாச்சா? Thank you Ashok Kumar. Hi madam. நாங்க பாபு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமல் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். கமல் கீதாவோட பிறந்த நாளும் என்னோட பிறந்த நாளும் ஒரே நாள். அன்னைக்கு நீங்க கேட்டீங்கல்ல, அவ சொல்லிட்டு இருந்தா பிறந்த நாள் 2 பேர் பிறந்த நாளும் ஒரே நாள். வண்டி இல்ல கமல், அதனால நான் வெயிட் பண்ணியிருந்தேன் மாமா வர வரைக்கும். இப்பதான் வந்தாரு, கிளம்ப போறேன். சரி சாயங்காலம் லைவ் போடலல்ல, அதனால கொஞ்ச நேரம் போடலான்ட்டு போட்டேன். 10 நிமிஷம் தான், கிளம்ப போறேன். Thank you. Like done sister. Thank you Kamal, thank you. இன்னும் இல்லை, வீட்டுக்கு போய் தான் சமைக்கணும். உடம்பு சரியில்லை சுத்தமா, தும்மல் வந்துனே இருக்கு, முடியல. வணக்கம் தோழி அப்படின்றாங்க ஈஸ்வரன். வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசா வந்த நண்பர்கள் எல்லாரும் போய் சேனல் பாருங்க. கண்டிப்பா சேனல்ல வந்து நிறைய சமூகம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் நம்ம. அதனால போய் பாருங்க. போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சேனலா இருந்தா கம்யூனிட்டிலயோ இல்ல கமெண்ட்ல ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்க. நானும் வந்து உங்க சேனல் பாக்குறேன், சரிங்களா? அண்ணா வேலைக்கு போகலையா? இப்பதான் வந்தாங்க அசோக், இப்பதான் வந்தாங்க அசோக் தம்பி. இப்ப இவ்வளவு நேரம் வண்டி இல்ல, சுஜி எடுத்துட்டு போயிட்டா என்னோட வண்டிய. இப்பதான் வந்தாங்க, கிளம்ப போறேன். வேலை முடிந்து விட்டதா? வேலை நிறைய இருக்கு செந்தில்குமார். சரி எடுத்துட்டு போயிடலாம், வீட்டுல போய் நாளைக்கு சண்டே இல்ல, அதான் எடுத்துட்டு போயிடலாம்னு பாக்குறேன். கண்ணெல்லாம் எரியுது, அப்படியே எடுத்துன்னு போயிடலான்னு பாக்குறேன். வீட்டுக்கு போய் வேலை பார்த்துக்கலாம், அயன் பண்ணிக்கலாம்னு பாக்குறேன். சஸ்தா என்ன பேருமா? சசிதாவா? வினோத், வினோத் ஹாய் சொல்றாங்க. அப்புறம் வந்து சுப்ரமணி வணக்கம். ஹாய் சுப்ரமணி. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? செல்விமா வாங்க, எப்படி இருக்கீங்க? இது என்னோட தெரியுது தெரியுது, அசோக் தான். கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் அசோக் தம்பி, கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க அசோக் தம்பி. அப்புறம் கணபதி காந்தி, ஹாய் காந்தி, நல்லா இருக்கீங்க? லலிதா காந்தி வாங்க வாங்க. லலிதா காந்தி நீங்க தானே கேட்டுனே இருந்தீங்க எப்ப நேர்ல சந்திக்கணும்னு கேட்டீங்கல்ல லலிதாமா, வாங்க சந்திக்கலாம் கண்டிப்பா. ஹாஸ்பிட்டல் போகலையா? ஹாஸ்பிட்டல் போய் ஆவி பிடிக்கலாம் ஃபர்ஸ்ட். நான் காலைல ஒரு ஆவி பிடிச்ச நொச்சி இலை போட்டு சசி, இப்ப போயிட்டு கொஞ்சம் ஆவி பிடிச்சிட்டா கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க வெல்டிங் ஷாப்பு பக்கத்துல வந்து மாவு மில்லெல்லாம் இருக்குல்ல, அந்த ஜஸ்ட் எல்லாம் போயிட்டு எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுல போயிட்டு தலைவலி 2 நாளா ரொம்ப படுத்துது. ஹலோ my channel போய் பார்த்துட்டு வாங்க. நான் வந்து சமூக சேவை பண்றேன். தையல் கிளாஸும் ஆரிய கிளாஸும் டீச்சர். ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க, சரிங்களா? கிருஷ்ணசாமி, கிருஷ்ண சரண்யாவா? அப்புறம் வந்து முருங்கைக்காய் சிக்கன் செஞ்சிருக்காங்களா அசோக்கு, தேவி? அப்படியா? செஞ்சு குடு, செஞ்சு எடுத்துட்டு வாங்க சாப்பிடுறேன். நாளைக்கு எடுத்துன்னு வர சொல்லு அவள தேவிய. சரியா? மணி வந்து பாய் சொல்றாங்க. பாய் மணி, thank you. தூங்கி ரெஸ்ட் எடுங்க சகோ. சரிப்பா, ஓகே. ஹாய் சிஸ்டர் அப்படின்றாங்க. எலக்ட்ரிக் ஒர்க் வாங்க வாங்க. எலக்ட்ரிக் ஒர்க் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. ஒரே தும்பலா இருக்கு. சரி எனக்கு வண்டி இல்ல வீட்டுக்கு போறதுக்கு. மாமா வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். இப்பதான் வந்திருக்காங்க ஹஸ்பண்டு. சரி அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் லைவ் போடலாம். சாயங்காலம் லைவ் போடல நானு. சரி இன்னைக்கு வந்து ஒரு செப்பல்லாம் தைக்கிறாங்கல்ல, அந்த தாத்தாவை பாக்கறதுக்கு போயிருந்தேன். டெய்லி போகும் அந்த பக்கம், அவர் இருக்க மாட்டாரு. இன்னைக்கு இருந்தாரு. அவருக்காக வாங்கி வச்ச போர்வை இன்னைக்கு தான் என்னால கொடுக்க முடிஞ்சது. இன்னைக்கு கொடுத்துட்டு அவரை பார்த்து பேசிட்டு வந்தேன் நான் இன்னைக்கு. ஹாய் தங்கச்சி அப்படின்றாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? மணினே கூப்பிடவா? பெரிய பேரா இருக்கு. ஹாய் வணக்கம். தினேஷ் ஹாய் வா தினேஷ் வணக்கம். சரி ஓகே. நாங்க போலாம். நம்ம வந்து அயர்ன் பண்ற வேலை வந்து லேட் ஆகுது. நான் வந்து ஆரி கிளாஸும், தையல் கிளாஸும் டீச்சரு. காலையில வந்து கிளாஸ் எடுப்பேன். ஈவினிங்ல அயர்ன் பண்ற கடை வச்சிருக்கேன். நான் வந்து ஒரு சமூக சேவை பண்றேன். கண்டிப்பா உங்க சேனல் போய் பாருங்க. எல்லாருக்கும் புரியும். ஓகேவா? நான் நாளைக்கு பேசுறேன் எல்லாருக்கும். பாய், கிளம்புறேன். ஹாய் செல்வி வணக்கம் அப்படின்னாங்க கமலு. ஹாய் சொல்றாங்க ராஜன். ஹாய் கமல் அண்ணா, சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க செல்விமா. சாப்பிட போறேன் சகோ. அப்படியா? என்ன குழம்பு? செந்தில்குமார் விட்டுட்டு போங்க சிஸ்டர் அப்படின்னு. சரிங்க சரிங்க. லைக் போட்டாச்சா எல்லாரும் கேக்குறாங்க செந்தில்குமார். வணக்கம் கமல் அண்ணா அப்படின்றாங்க. சில பேர் வந்து திருத்தவே முடியாது. நம்ம சேனல் பார்க்கவே மாட்டாங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நிமிடமும் இந்த உலகத்தை உன்னால் ஜெயிக்க முடியும். முதல் நிமிடம் மட்டும் நிதானமாக யோசித்தால் இனிய வணக்கம்ன்றாங்க. வாங்க வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம். சூப்பரா எழுதியிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் ஆங்கிலம் படிக்க தெரியாது. மூர்த்தி வணக்கம் மூர்த்தி, நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் என்ன இந்தியா வரேன் உங்களுக்கு. வாங்க வாங்க, கண்டிப்பா வாங்க. அட்ரஸ் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னாங்க கமல். கண்டிப்பா கொடுக்குற அட்ரஸ் வாங்க கமல். செல்விமா சரி ஓகே செல்வி, கிளம்பலாமா? நம்மளும் கிளம்பலாம். கடை எடுத்து வச்சுட்டு. ஹாய் ஹாய் அப்படின்றாங்க. மர்மா மர்மா உலகம் வாங்க வாங்க. மர்ம உலகம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
போவேன் நீங்க ஈவினிங்கு. கமல் ஓகே பாய் அப்படின்றாங்க. ஓகே பாய்ப்பா. ஓகே பாய், அனைவருக்கும் பாய். நாளைக்கு பேசுறேன் 11 மணிக்கு. இப்போ நேரலை முடிச்சிடுறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கிளம்புறேன். Thank you, bye bye. First முதல்ல இப்போ வந்துருக்காங்க. லாஸ்டா ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். நாளைக்கு பேசுறேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நம்ம சேனல் போய் பாருங்க. நீங்க வந்து சேனலா இருந்தா கம்யூனிட்டியில வந்து ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்க. நீங்களும் சேனலா இருந்தா நானும் வந்து பார்க்கணும் இல்லைங்களா? உங்க ப்ரொஃபைல்ல வந்து நான் பார்க்கணும்னா நீங்க கம்யூனிட்டிலயோ இல்ல கமெண்ட்லயோ போய் நீங்க ஒரே ஒரு வணக்கம் மட்டும் சொல்லுங்க. நானும் உங்க சேனல் வந்து பார்க்கறேன். சரிங்களா? நான் வந்து ஒரு சமூக சேவை பண்ணிட்டு இருக்கேன். சும்மா நம்ம கொஞ்ச நேரம் நேரலை போடலாம் அப்படின்னு வந்தோம். கிளம்புறோம் இப்போ. சரிங்களா? அக்கா நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. சரிம்மா சரிம்மா கார்த்தி. ஓகேம்மா கார்த்தி, பாய். ஹாய் சொல்றாங்க. சாமி ஹாய் சாமி. சரிங்கம்மா, நாளைக்கு பேசுறேன் 11 மணிக்கு. சரிங்களா அக்கா? பாய். பிரபு குமார் சரிங்க, தேங்க்யூங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? Welcome பண்றோம். நாளைக்கு பேசுறேங்க, உடம்பு சரியில்லை கொஞ்சம். நாளைக்கு 11 மணிக்கு லைவ் போடுறேன். கண்டிப்பா கலந்துக்குங்க எல்லாரும். இந்த சமுதாயத்தை சார்ந்து நிறைய பிரச்சனைகளையும் அதை சார்ந்து இருக்கிற பிரச்சனைகளையும் சந்திக்க போறோம் நம்ம. வா கிருஷ்ணா. நானு வண்டி இல்லை என்கிட்ட கிருஷ்ணா. சரி மாமா வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். சரி அவங்க வந்தோடனே போலான்னு வெயிட் பண்ணியிருந்தேன்னா, சரி நான் இங்கே கடையெல்லாம் மூடிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலாம், கொஞ்சம் தைரியமா இருக்கும் உங்ககிட்ட பேசிக்கிட்டே அயன் பண்ணலான்னு போட்டேன். சரி கிளம்ப போறேன். இப்பதான் போட்டேன். ஒரே 5 நிமிஷம் தான், ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல. போலாமா? மாமா வந்துட்டாங்க, கிளம்புற. ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, கூட்டிட்டு போவேன். அதனாலதான் சொல்லல நான் லைவ் போடுறேன். லைவ் போடுற மாதிரியே ஐடியா இல்ல. இங்க வேற தனியா இருட்டா இருக்கு. அயன் பண்ணிட்டு இருந்தேன், வரல. அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணுமே. சரி லைவ் போட்டா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டே இருந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும்னு அயன் பண்ணிக்கிட்டே பேசிட்டு இருந்தேன் கிருஷ்ணா. வேற ஒண்ணும் இல்ல. ஹாய் கே கே அப்படின்றாங்க. Thank you. புதுசா வந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. நாளைக்கு இப்போ பேசுறேன் சரிங்களா? பார்த்து போயிட்டு வாங்க. Thank you Krishna. Bye bye. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லைன்னு நிறைய நம்ம மாற்றுத்திறனாளிகளும் நிறைய கண்ணு தெரியாதவங்களுக்கும் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தேவையான நிறைய கவுன்சிலிங்கும் கொடுத்துட்டு இருக்கேன் நானு. என்னால முடிஞ்சது படுத்து படுக்கையா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பேருக்கு வந்து நிறைய கவுன்சிலிங் வீடு தேடி போய் கொடுத்து அவங்க மரண படுக்கையில இருந்தவங்க எல்லாம் கூட நல்லா சரியாயி வந்தவங்களும் இருக்காங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நெறைய முதியோர்கள கடந்து ரோட்டோரமா இருக்கிறவங்கலாம் கடந்து போகக்கூடாது. நின்னு ஒரு நிமிஷம் நம்ம அப்பா, அம்மாவா இருந்தா நம்ம கடந்து போக மாட்டோம் இல்லைங்களா? அந்த மாரி நெனச்சு அவங்களுக்கு நம்மலாம் உதவி பண்ணணும் அப்படின்ற நோக்கம் தான் நம்மளோடது. சேனல்ல பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு பெரியவர போய் சந்திச்சுட்டு வந்தோம். ரொம்பவே வறுமையில இருக்காங்க. அவங்கள பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான் கடைசியா. கண்டிப்பா போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் புடிக்கும். சென்னை ஆவடியில ராகுல். சென்னை ஆவடியிலிருந்து பேசுறோம். நாளைக்கு பேசுறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்ல ராகுல். அதுதான். சரிங்க. Okay, bye. Thank you. Bye bye. Thank you. Bye Krishna.